நான் ஆண்டவங்கிட்ட ஒரே ஒரு வரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரே ஒரு வரம். அது என்ன தெரியுமா? என்னோடு பழகின நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும். இது நீங்கள் எல்லாரும் சொல்லும் பொழுது அது வந்து ரொம்ப மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கு.
ம்.
அது பெரிய மலை.
<laughs>
என் உயரம் எனக்கு தெரியும்.
எத்தன வருடங்கள் சார் உங்களுக்கு வந்து இந்த சினிமா சார்ந்து, இந்த கலை சார்ந்து நீங்க இருக்கிறீங்க?
நான் போய் தொழிலே வேற, சின்ன பையன், எனக்கும் ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
இதை சொல்ல சொல்ல எனக்கு வந்து உசுப்பேறி போய் உள்ளுக்குள்ள உசுப்பேத்தியே பண்ணிவிட்டாங்க. சின்ன வயசுலேருந்தே எல்லா இப்போ வந்து வந்தேன்னா, இப்போ நீங்கள் டைரக்டர்னா உங்கள் கால் எடுத்து கும்பிடுவேன். நீங்கள் பத்து வயசோ எட்டு வயசு இருக்கலாம், முப்பது வயசு இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் இல்லை.
என்னைக்காவது ஏன்டா நம்ம இங்க வந்தோம்னு யோசிச்ச காலங்கள் யோசிச்சிருக்கீங்களா? எதுக்குடா இந்த கலை உலகத்துக்கு வந்திருக்கோம்? எதுக்கு இந்த சினிமாவ சார்ந்து வந்தோம்? எதுக்கு நாடகம் சார்ந்து வந்தோம்? அந்த மாரி எதாவது யோசிச்சிருக்கீங்களா நீங்க?
அது நடந்து வந்த பாதை, இந்த பாதையை மறக்கக்கூடாது. அந்த பாதை தான் எனக்கு வெளிச்சம் காட்டுறது.
அ நீங்க வந்து Sivaji சார்ட்ட நீங்க வந்து கடைசியில அவரு அவரு அவர மீட் பண்ணி பேசின வார்த்தைகள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இல்லை சார், மேக்கப் போட்டுக்கிட்டாரு, வராரு தாண்டி, நாங்களாம் அங்கே நிற்கிறோம். அது வரும்பொழுது பார்த்தா இப்படி வரும்போது வந்தார், ஒரு சிங்கம் வராப்பல் இருந்த சார் எனக்கு மைண்டில். பொறியில் பலகாரத்தை வைப்பது எலியின் பசியை போக்கவா? புற்றுக்கு அருகே நின்று மகுடி ஊதுவது நாகத்தின் காதுகளை ராகத்தால் குளிர வைக்கவா? காட்டில் குழி பறிப்பது யானை ஓய்வெடுப்பதற்கா? வில்லில் கணையை பூட்டுவது கலைமானுக்கு வேடிக்கை காட்டவா? பொய், இது பிறர் துன்பத்தில் இன்பம் காண வேண்டும் என்ற பேய் வெறி அதுதான் உனக்கு.
தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை Preethi hospitals. Seven eight one double zero double four triple four.
Bala இயக்கத்தில் arun vijay நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.
இப்ப என் கூட இருக்க கெஸ்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இன்ட்ரோ கொடுக்கவும் தேவையில்ல. நமக்கு Sivaji சார் எவ்வளவு கனெக்டான ஒருத்தவரு, எவ்வளோ நம்ம மிஸ் பண்றோம் அப்படின்னு தெரியும். ஸோ பார்க்கும்போது அப்படியே எனக்கு வந்து Sivaji சார வந்து பக்கத்துல அப்படியே உட்கார்ந்த மாரி ஒரு கூஸ்பம்ப் மொமெண்ட்டும் வந்து கிடைக்குது. பாலாஜி bala sivaji sir, வணக்கம் சார்.
Bala Sivaji, வணக்கம் சார். உங்களை எல்லோருக்கும் வணக்கம். இந்த பார்க்குற வியூவர்ஸ் அவங்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சொல்லுங்க சார்.
சார் அப்படியே வந்து எப்படி சார் இந்த Sivaji சார் மாரியே இருக்கீங்க அப்படின்றது எனக்கு உண்மையிலேயே Sivaji சாரே வந்து உட்கார்ந்த மாரி ஒரு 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 முழுக்க ஒரு ஃபீல் கிடைக்குது. நீங்க உங்களோட தோற்றத்த கண்ணாடியில பார்க்கும்போது எப்படி இருக்கும் சார்?
கண்ணாடியில் பார்க்கும்பொழுது என் உருவம் தான் தெரியும். சொல்லுங்க, Sivaji சார் மாதிரி இருக்குன்னு நீங்கள்லாம் சொல்கிறீங்க, அதில் என் உருவமாக தான் தெரியுது.
எஸ்.
இது நீங்கள் எல்லாரும் சொல்லும் பொழுது வெளியில் அது வந்து ரொம்ப மனசுக்கு குளிர்ச்சியாக இருக்கு.
ம்.
அது பெரிய மலை, என் உயரம் எனக்கு தெரியும்.
<laughs>
ஆனால் எல்லாரும் நீங்கள்லாம் சொல்லும் பொழுது மனசுக்கு சந்தோஷம். இது எப்படிடா அமைஞ்சதுன்னா அவன் போட்ட பிச்சை.
இப்போ வந்து வணங்கான் படத்துல வந்து நடிச்சிருக்கீங்க நடிச்சிருக்கீங்க சார்.
ம்
பாலா சார் கூடய எனக்கு தெரிஞ்சு அ எல்லா நடிகர்களும் ஒரு படமாவது பாலா சார் கிட்ட நடிச்சிரணும் அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் வச்சிருக்கிறாங்க.
ம்
உங்களுக்கு வந்து பாலா சார் கூடய இந்த படம் வந்து வணங்கான்ல வந்து அமைஞ்சிருக்கு.
ஆமாம்,
அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருந்தது முதல்ல?
பாலா சார் வந்து ஒரு அருமையான டைரக்டர். அவர் வந்து திருச்செந்தூரில் இந்த நாழிக்கிணறுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஆமா.
அந்த நாழிக்கிணறுல தண்ணி எடுக்க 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 எத்தனை லட்சோபி லட்சம் வந்தால் ஜனங்க வந்தாலும் முந்நூற்றறுபத்தஞ்சு நாள் அங்கே நீர் வற்றுறதில்லை.
வந்துட்டே இருக்கும்.
அது கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம், ம்.
இயற்கையாக நடக்கிறது தான். அதை சேர்ந்தவர் அந்த நீரூற்று அந்த நாழிக்கிணறு மாதிரி பாலா சார் சொரங்க. அது அவருடைய கற்பனா சக்திகள், அவருடைய திங்கிங், அவருடைய எல்லாமே வந்து அள்ள அள்ள குறையாது.
ஓகே.
என்னை பொறுத்தவரையில் நான் சொல்கிறது, என் வாழ்க்கையில் ஒளி விளக்கை ஏற்றி வச்சு என்னை வந்து வாழ்க்கை இவ்வளோ தூரம் உருவாக்கியிருக்கார். என்னைக்கா இருந்தாலும் வந்து அவர் நல்லா இருக்கணும், நீடு ஒழி வாழணும்னு, இன்னும் பெயரும் புகழும் எடுக்கணுன்றது என்னுடைய ஆசை.
Okay sir.
இந்த பட்டறையில், இது பட்டறைன்னு சொல்கிறோம், பட்டம் வைரத்தை திட்ட திட்டத்தான் அது வந்து ஜொலிக்கும்.
Okay.
எனக்கு ரொம்ப நாளாகவே உள்ளுக்குள்ளே இதில் எப்படியாவது பட்டையை தீட்டுவாரோ, எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும், இது ஆண்டவன் அருளால் கிடைச்சிது. நீங்கள் அநேகமாக கேட்குற கேள்வி பார்த்தா எப்படி இந்த இவர்கிட்ட வந்திருக்கீங்கன்னு கேட்குறீங்களோ?
இல்ல சார். அப்படி இல்லைங்க சார். எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும்ல. ஓ!
ஆர்வம் தான். இந்த ஆர்வம் வந்து எனக்கு இருந்தது. அந்த ஆண்டவன் தான், செந்தூர் முருகன் தான் அருள் புரிஞ்சா. நான் எப்பவுமே வந்து தீபாவளி நேரத்தில் வந்து திருச்செந்தூர் அந்த சஷ்டி நேரத்தில் போவேன். சூரசம்ஹாரம் சூரசம்ஹாரம் பண்ணிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் கோயில் பக்கம் வரும்பொழுது ஒரு ஃபோன் வருது.
ஓகே.
சார், நாங்கள் பாலா சார் ஆஃபீஸ்லேருந்து பேசுகிறோம், நீங்கள் எங்கே இருக்கீங்க? நாங்கள் எப்படின்னு கேட்டால் நான் நினைக்கிறேன், பட் எனக்கு தெரியாது. ட்ரிபிள் ஏவில் வந்து என்னை வந்து தான் இது பண்ணியிருந்தாங்க அந்த
ஆதிக் சார்.
ஆதிக் சார். அந்த இதை பார்த்து ஸ்பீச் இதாக பார்த்து கூப்பிட்டுருப்பாங்களோ என்னமோன்னு எனக்கு தெரியல. சொல்லுங்கள் சார் அப்படின்னு. நீங்கள் எங்கே திருச்செந்தூரா ஊருன்னு கேட்டாங்க. திருச்செந்தூரில் சென்னை தான், இங்கே சஷ்டி சூரசம்ஹாரத்துக்கு வந்திருக்கேன். எப்போ சென்னை வருவீங்கன்னு கேட்டாங்க. சென்னைக்குன்னு ஒரு வந்துடும் டூ டேஸில். நீங்கள் சென்னை வந்த உடனே இந்த சாரோட அவங்க ஆஃபீஸ் நம்பர் கொடுத்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கன்ட்டாங்க.
ம், ம்.
ரொம்ப சந்தோஷமாக. ஆனால் உள்ளூர ஒரு பயம், அங்கே போகிறோம், நம்மளை செலக்ட் பண்ணுவாரா என்ன ஏது? அதாவது என்னதான் இருந்தாலும் ஒரு பரீட்சைக்கு போகும்பொழுது ஒரு மாணவனுக்கு என்ன பதபதப்பு, ஒரு என்ன இது இருக்குமோ அது எல்லாருக்கும் இருக்கத்தான் செய்யும்.
ம், ம், ம்.
ஏன்னா ஒரு பெரிய இடத்துல நம்ம போய் போகிறோன்னும் பொழுது நம்ம அங்கே சக்ஸஸ் ஆகி போயிட்டால் அது ஒரு சந்தோஷம். கொஞ்சம் இதுவானா மனசுக்கு வேதனை வரும், அவ்வளோதான்.
Okay sir.
அது அதை நினச்சிக்கிட்டு தான் நான் அவர்கிட்ட போகிறேன்.
ஆ.
பார்த்தாரு, பேசினார், எல்லாம் ரைட்டு. ஆனால் முதல் முதல் அவர் அந்த ஆஃபீஸில் பார்க்கும்பொழுது இவரை எல்லாரும் அப்படி இப்படின்னா ஒன்றுமே பயமாக போச்சு. இந்த பதில் நம்ம நடிக்க முடியுமா, நடித்து இதுவாக முடியுமா, பயமாக இருக்குதுன்றதில்ல. அவர் ஏதோ பாவம் நல்லது தான் கேட்டார். ஏதோ பேச முடியல, இந்த நாக்கு ஒட்டிக்கிச்சு.
ம்.
என்னுடைய நாக்கு வந்து ட்ரை ஆகி ஒட்டிடுத்து.
ஆ.
நடந்தது ஆக்சுவலாக மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத சொல்கிறேன்.
ஓகே.
ஆனால் சார் அப்புறம் பேச பேச முன்னோட்டில் அப்புறம் நானாக கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு பேசிட்டேன். அவர் அவர் ஒரு வார்த்தை மட்டும் சொன்னார், என்னை கண்டு நீங்கள், ஆனால் சொன்னேன் உங்களை பார்த்து எனக்கு நான் ஒட்டிக்கிட்டு இருந்தேன் சார், அதனால் பேச நீங்கள் பேசாமல் இருந்தால் நான் எப்படி உங்களை வச்சு படம் எடுக்கிறது அப்படின்னார்.
ஓகே.
இல்லை இல்லை ஆமாம் சார், நான் இது பண்ணிக்கிறேன், நான் இந்த படத்தில் நீங்கள் இருப்பீங்க. உடனே கூப்பிட்டாரு, காஸ்டியூம் அவங்களெல்லாம் கூப்பிட்டு அளவெல்லாம் எடுக்க சொன்னாங்க.
ம்.
நான் நினைக்கிறேன் என் மனசில் இன்னும் அவரை பற்றி எது தெரியாது. அவர் Sivaji ரசிக்கிறார், Sivaji யோட இதுவாகவே இருக்கலாம்னு நினைக்கிறேன். அவருடைய ரசிகர் என்ன அழகு பார்த்தார், அதை தான் நான் சொல்லணும்.
ஓகே.
என்ன அப்படி எடுப்படுத்து இப்படி நிற்க வைக்கிறது. ஸோ நான் மனசு நினச்சிக்கிட்டேன் இவர்
Sivaji அவர்களுடைய ரசிகரா இருக்கலாம்.
ரசிகளாக இருக்கலாம். ஏன்னா அவர் மலை, அதுவும் மலை இதுவும் மலை, நம்ம ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
ம். இதுவும்
ஒரு பயமாக இருந்தது. ஆனால் இந்த படத்தில் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து இவ்வளோ தூரம் என்னை கூப்பிட்டு என்னை பார்க்கணும், உலகம் பார்க்கணும், மற்றவங்க மீடியாவில் பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் பண்ணீங்க. இந்த வெளிச்சத்தை காட்டின புண்ணியவான்
Bala sir.
Bala sir. மனசாட்சிக்கு நான் விரோதம் இல்லாத சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் அது நடந்து வந்த பாதை, இந்த பாதையை மறக்கக்கூடாது. அந்த பாதை தான் எனக்கு வெளிச்சம் காட்டுறது. எம்ஜிஆர் பாடினாப்புல முன்னாலே தெரிவது அவன் வீடு, பின்னாடி இருப்பது அடிச்சுவடுன்னு. எனக்கு முன்னாடி எனக்கு தெய்வமாக தான் தெரிகிறார்.
சார், எனக்கு வந்து உங்களை இவ்வளோ தூரம் உட்கார வச்சுட்டு எனக்கு வந்து Sivaji சாருடைய டயலாக் கேட்கல அப்படின்னா எனக்கே ரொம்ப குற்ற உணர்ச்சியா இருக்கும் சார். Sivaji சாருடைய ஒரு டயலாக் எங்களுக்காக அப்படியே எடுத்து விட்டீங்கன்னா நல்லா இருக்கும் சார்.
பொறியில் பலகாரத்தை வைப்பது எலியின் பசியை போக்கவா? புற்றுக்கு அருகே நின்று மகுடி ஊதுவது நாகத்தின் காதுகளை ராகத்தால் குளிர வைக்கவா? காட்டில் குழி பறிப்பது யானை ஓய்வெடுப்பதற்கா? வில்லில் கணையை பூட்டுவது கலைமானுக்கு வேடிக்கை காட்டவா? பொய்! இது பிறர் துன்பத்தில் இன்பம் காண வேண்டும் என்ற பேய் வெறி அதுதான் உனக்கு.
போ சார், சார், சார் உண்மையிலேயே ஒரு மாதிரி கூஸ்பம்ப் மொமெண்ட்டா இருக்கு சார். நீங்க வந்து நான் செம்பருத்தின்னு ஒரு சீரியல் சார். அதுல வந்து பார்த்திருப்பேன். அ எ எக்ஸாக்ட்டா பார்க்கும்போது ஏன்னா என்னுடைய முதல் அறிமுகம் நான் வந்து உங்கள வந்து டிவில பார்த்தது செம்பருத்தி சீரியல்ல தான் பார்த்தேன்.
ஆமாங்க, ஐ சி.
அதுக்கப்புறம் நெறையா சீரியல்ஸ்ல, நெறையா அடுத்தடுத்த படங்கள்ல நீங்க வந்து பண்ணியிருப்பீங்க. அத பார்க்கும்போது ஓகே, இவர் வந்து அப்படியே வந்து Sivaji சார் மாரியே இருக்கிறாரே அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைச்சது. சீரியல்ஸ் நெறையா வந்து பண்றீங்க. எத்தன வருடங்கள் சார் உங்களுக்கு வந்து இந்த சினிமா சார்ந்து, இந்த கலை சார்ந்து நீங்க இருக்கிறீங்க?
இந்த கதையை நீங்கள் கேட்டால் நான் ஏன் பிறந்தேன்னு கதையே எழுதலாம். ஆரம்ப காலத்தில் நான் வந்து சின்ன வயசில் at the age of fifteen சிக்ஸ்டீனில் நான் நாடக நடிகனாக இருந்தேன்.
ஓகே.
எனக்கு நாடகத்தில் ஒரு பிரியம், ஆர்வம்.
ஆறு. ம்.
அந்த நேரத்தில் வந்து R S Manohar, K Balachander sir, சோ இவங்கெல்லாம் தான் நாடகம்.
ம். ம். ஓகே.
ஏஜிஎஸ் ஆஃபீஸில் இருந்தார் Balachander sir, Major Sundararajan, அவங்களாம் அதில் இருந்தவங்க தான்.
Okay, okay. Okay.
ஆஃபீஸில் வேலை செஞ்சவங்க.
ம்.
பொழுதுபோக்குக்காக போட்டு அவங்க ஒரு கிளப் ஆரம்பிச்சிட்டாங்க, ராகினி ரெக்ரியேஷன் கிளப்னு.
ஓகே. ஸோ அப்பலாம் அவங்களுடைய நாடகத்துல நீங்க வந்து ஃபுல்லா கூட
இல்லை இல்லை, ஆஹ அவங்க பண்ணும்பொழுது அந்த நாடகம் பார்க்க அட் the same time மனோகரது, S V Sahasranamam அவர்களது, நம்ம ஐயா Sivaji சார் வெங்கையின் மைந்தன், வியட்நாம் வீடு, இதெல்லாம் இவருடைய இவர் நடிச்சுக்கிட்டே நாடகம் ஒரு ஓஹோன்னு புகழ் பெற்று இப்பொழுது இந்த நாடகம் இவரதும் வரும்.
நடிச்சுக்க. ம், ம், ம். ம், ம், ம்.
ஓ, இதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கே ஒரு ஆசையாக போயிடுவே. நாங்கள் ஒரு ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்த நம்மளே ஒரு கம்பெனியை நடத்தலாமே சின்ன வயசுலேயே
ம், ம். அப்போவே வந்து க நாடக கம்பெனி மாரி ரெடி பண்ணிட்டீங்க. அப்பா!
அதை பண்ணிக்கிட்டோம்.
ஓகே.
அதில் வந்து மூணு நாலு ஏழு எட்டு நாடகம் போட்டோம். சில நேரத்தில் வந்து நூறு இது ஏறிடுச்சு சபாக்களில் நம்முடைய நாடகங்கள்.
ஓகே. ஆ.
அப்புறம் நடிச்சுட்டு அப்படியே விடும்பொழுது பத்மினி மேடம் அவங்களும் மாப்போ சிவஞ்சி ஆன்மன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம், ம், ம்.
அவர் ஐயா ரெண்டு பேரும் வந்து ஒரு நாடகத்தை என்னை பார்த்தாங்க. அவங்க தான் ப்ரசைட் பண்ணுறாங்க கிருஷ்ணகான சபாவில், டி நகர்.
ம். ம், ம். ம், ம்.
முடிஞ்ச உடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஸ்டேஜ் ஏறி வாழ்த்தும் பொழுது என்னை நல்லா வாழ்த்தினாங்க. பத்மினி மேடமே ரொம்ப வாழ்த்தினாங்க.
பத்மினி அம்மாவே உங்கள அந்த டைம் வாழ்த்தியிருக்காங்க.
ஆ ஆமாவே ஆ ஒரு வார்த்தை.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு வந்து ஜோடியா வந்து தாம்பரம் லலிதா,
ஓகே.
அவங்களும் இப்போ இதில் இருக்காங்க, ஃபீல்டில் இருக்காங்க. நான் ஒருத்தன் இந்த அவங்க ஹீரோயினாக கூட நடிச்சுட்டு இருந்தாங்க.
ம், ம்.
இவங்க இன்டர்வலில் மேலே ஏறி வரும்பொழுது இந்த மாதிரி பத்மினி மேடம் ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த வார்த்தை அதுதான் அதுதான் வந்து மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத உங்ககிட்ட சொல்கிறேன்.
ஓகே.
ஒரு பொறி பொறி தட்டிடுது. அவங்க என்ன பேசினாங்க, இந்த ஹீரோ நடிக்கும் பொழுது நான் அப்போ தான் உள்ளே வரேன். அதில் என்னன்னாக்கா அந்த அப்போ இருந்ததை சொல்கிறேன். அப்போ வந்து இந்த ஓவர் கோட் அது வந்து மேஜர் சுந்தரராஜன் தான் போடுவார் நாடகத்தில்.
ம், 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 ம்.
எனக்கு அது ஒரு ஆசை, அதை போட்டு நடிக்கணும்.
போட்டு நடிக்கணும். ஓகே.
ஸோ நானே எனக்கு காசு கொடுத்து அதை போட்டுட்டு அந்த ரிவால்விங் சேர், அது அந்த ரிவால்விங் சேரில் கால் மேலே காலை போட்டுட்டு ஃபஸ்ட்டு சீன் ஓப்பனிங்கே who is தட்னு சொல்லிட்டு திரும்பணும்.
ம், ம். ம், ம், ம்.
திரும்பும்பொழுது அப்போ தான் இவங்க பார்த்துக்கிட்டே வராங்க உள்ள. அந்த தட்டத்தை வேகம் தட்டும் பொழுதும் பார்க்கும் பொழுதும் அவங்க பாட்டு உட்காந்துட்டாங்க. எனக்கு தெரியாது, ஏன்னா இது வந்து சஸ்பென்ஸ். நான் சொல்கிற இந்த நடிச்சோம் அவங்க வந்து மேடையில் சொல்லும் பொழுது பத்மினி மேடம் நான் அப்போ சொல்லும்பொழுது இந்த மாதிரி ஹீரோவான அப்போ வந்து நாடகத்துக்காக கார்த்திகேயன்னு பேர் வச்சுக்கிட்டேன்.
ம், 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 ம். கார்த்திகேயன்.
கார்த்திகேயன்னு பேர்.
ம்.
கார்த்திகேயன் தான் மேடையில் என்ன நாடகத்தை கூப்பிட்றோன்னா கார்த்திகேயன் தான் சொல்லுவாங்க.
அப்படியா?
ஏன்னா எனக்கு வந்து முருகன் இது கார்த்திகேயன்னா ஒரு ரொம்ப ஆசை.
ம். ம், ம், ம்.
அதனால நாடகம் நிறைய எனக்கு வர வரப்படி இருக்கு, அந்த பேரை நல்ல போகட்டும் அப்படின்னு போயிட்டு இருந்தேன். அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, அவரும் ம.பொ.சி சாரும் சொன்னாங்க, இந்த கார்த்திகேயன்றவர் நடித்தவர் வந்து ரொம்ப அருமையாக கேட்டாக்கா இது புதுசு தான், ஒரு ஏழு எட்டு இது தான் உங்கள்ட்ட ஓடி இருக்கு, இது என்னமோ இந்த கம் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸாக நீங்களாக சேர்ந்து இதை ட்ரூப்பை போட்டிருக்கீங்க, நல்லா நடிக்கிறார் அவர், அந்த பிள்ளை நல்ல முயற்சி எடுத்து பண்ணாக்கா நல்ல நிலைமைக்கு வரலாம், டேலண்ட் இருக்கு அவர்கிட்ட அப்படின்னு சொல்லி விட்டார்.
ம். ம், ம். ஓகே.
இந்த அம்மா பேசும்பொழுது அந்த ஒரு வார்த்தை சொன்னது தான் எனக்கு புரியும். தமிழ்நாட்டில் தலை சிறந்த நடிகர் Sivaji அவர்கள்.
ம்.
இந்த கார்த்திகேயன் வந்து ஃபஸ்ட்டு நடிக்கும்பொழுது எனக்கே இதாகிடுச்சு. அந்த அவருடைய அங்கம் மாதிரி அந்த திருப்பு மூக்கில் என்னடா என்னடான்னு நான் வந்து நாடகத்தை பார்த்தேனே தவிர இந்த உருவத்தையே தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ம், ம்.
Sivaji சாருக்கும் இவருக்கும், ஆனால் எனக்கு இவருக்கு என்ன வித்தியாசம்னா, அவர் வந்து மூக்கு வந்து அப்படி இருக்கும், இது கொஞ்சம் கிளி மூக்கு மாதிரி வளைஞ்சிருக்கு. நான் அவ்வளோ அந்த அங்காவயத்தை பார்த்து ரசிக்கிட்டு இருந்தேன்.
ஓகே.
இந்த வளைவு இல்லைன்னாக்கா இவரும் கொஞ்சம் ஆப்ரேஷன் பண்ணிட்டாருனா அவர் மாதிரியே இருக்கலாம்
ம், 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 ம். ஓ!
அப்படின்னு சொல்லி வாழ்த்தினாங்க. நல்லா வரலாம் யாருக்கா இருந்தாலும். இப்போ நான் உங்களை கூட சொல்கிறேன், யோகின்ற நீங்கள் மகா யோகி ஆகலாம், மற்றவனுக்கு நீங்கள் வந்து வழிகாட்டி ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய லெவலுக்கு வரலாம். யார் யார்கிட்ட இருக்கு?
நமக்கு தான் சார் நாலு பேர் வழிகாட்டியா இருக்கணும்.
இல்லை இல்லை இருக்கிறத நான் சொல்கிறேன்.
எஸ்.
நான் சின்ன வயசுலேயே கொஞ்சம் Sivaji Sivaji ன்னு வாங்க.
ம்.
பஸ்ஸில் போனாலும், ஸ்கூலுக்கு போனாலும், காலேஜுக்கு போனாலும், ட்ரெயினில் போனாலும் நான் அந்த அப்படி இருப்பேன் அவர் மாதிரியே.
சின்ன வயசில் அதே மாதிரி.
சின்ன வயசுலயே அப்படியே தான் இருப்பீங்க.
ஆமாம் ஆமாம், நல்ல சுருட்ட முடி, அது முடி, விபூதி பட்ட ஃபுல் கை ஷர்ட் போட்டு, விபூதி பட்டினம் தான் நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அப்போ டெக்ஸ்டைலில் இருந்து போகும்பொழுது எல்லாரும் அதுதான் ஒரு உசுப்பேத்திட்டாங்க என்னை.
ஆ. ம். உசுப்பு ஏத்திட்டாங்க.
உசுப்பு வியாபாரிகள்லாம் வாங்க Sivaji வாங்க வாங்க உட்காருங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்லியே இதாகி போச்சு. நான் போய் தொழிலே வேற, சின்ன பையன், எனக்கும் ஒன்றும் கிடையாது.
ம், ம்.
இதை சொல்ல சொல்ல எனக்கு வந்து உசுப்பேறி போய் உள்ளுக்குள்ள உசுப்பேத்தியே பண்ணிவிட்டாங்க. ஸோ இது மனசில் ஏறி போச்சு.
ம்.
அவர் எனக்கு குருநாதர். பார்க்க போனால் அவர் வந்து துரோணாச்சாரியார்னா நான் ஏ கலைவன். எனக்கு எம்ஜிஆர் சாரும் ரொம்ப பிடிக்கும்.
ம், ம்.
ஸோ இது ரெண்டு பேருது எப்பவுமே பார்க்காத இருக்க மாட்டேன். இவங்க ரெண்டு பேரும் வந்து அங்கே தத்துவ பாடல்கள், அங்கே இது புரியுதெல்லாம். இவருடைய சினிமாவில் நடிக்கும் பொழுது சினிமா பார்க்கச்சு என்ன பண்ணுவேன், அவர் இங்கே பா பாடும்பொழுது என் வாயும் புணுக்கும், அந்த இந்த கன்னம் உதறது. அவர் பாடும்பொழுது இந்த ரெண்டு குழி அப்படி இதுவாகும்.
ம், ம், ம்.
நான் பார்க்க நான் பார்ப்பேன், நான் நான் எல்லாம் பார்க்கும் தோறும் ஒரு அப்படியே ஒரு மனிதனுடைய எப்படி எப்படி மூவ் ஆறுது
ம், ம். அத நீங்க பார்த்து உங்களுடைய தான் ஆடாவிட்டாலும் தசையாடும்னு சொ ஓகே.
தாத்தா அங்கே ஆடிவிடும். பறவைகள் பலவிதம், ஒவ்வொன்றும் ஒரு விதம். அந்த இந்த இதை வந்து அப்படி லிப் வச்சிருப்பார்.
ம், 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 ம்.
ஸோ என் உடம்பை வந்து நான் அப்படியே நடந்ததை தான் ஆக்கிக்கிட்டேன்.
ஓகே. சார்.
அங்கே நெளியும் பொழுது இங்கே நெளிகிறது உடம்பு, எப்படி நெளிகிறார் போறாருன்னு நானாக வந்து அதை மைண்டில் இது பண்ணிக்கிட்டேன்.
ம், ம். ஓகே.
அவ்வளோதான். அதில் தான் வந்தது எனக்கு இது.
ஓகே.
ஆனால் நான் நானாக வந்து Sivajiன்னு சொல்லிக்கிறது இல்லை, போகிறதில்லை. மற்றவங்க சொல்லும்போது உள்ளூர் உள்ளுக்குள்ளே ஒரு ஆசை இருக்கும்.
ம், ம்.
ஆனால் நானாக நினச்சிப்ப கண்ணாடி அப்படி இருக்குமா, நான் எல்லாரும் சொல்கிறாங்களே அது மலை, நம்ம மடுவு, நினச்சி கூட பார்க்க முடியாது போல் இருக்கேன், ஏன் இப்படி சொல்கிறாங்க? சரி, எல்லாம் ஆண்டவன் போட்ட பிச்சை, செந்தில் ஆண்டவன் கொடுத்தது. சரி, தாய் தகப்பனுக்கு நான் முதல்ல நன்றி சொல்லணும். என் தாய் தகப்பனுக்கு. அதுதான்.
சார் நீங்க டக்குன்னு இப்ப திரும்பும்போது கூட எனக்கு அது என்னமோ Sivaji சார பார்த்த மாரி இருந்துச்சு சார். நீங்க இந்த போட்டிருக்கிற இந்த மோதிரம், கையில போட்டிருக்க காப்பு எல்லாமே அ Sivaji சார் மாரியே இருக்கணும் அப்படின்றதுக்காக நீங்க வா வாங்கி போட்டிருக்கதா? தங்கம் தானா எல்லாமே?
<laughs> இது தங்கம் தான். Sivaji சார் இதெல்லாம் போட்டுட்டு இருக்காரு, நான் பார்க்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் கொஞ்சம் பெரிய இருந்து போடுறேன், சில நேரத்தில் இதை வேணான்னு ஒதுக்கிடுவேன்.
ஓகே. ஓகே.
அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஆனா Sivaji சார் நெறைய இடங்கள்ல இது மாரி போட்டிருக்க மாட்டார்ல? இந்த மாரி.
<laughs>
என்னைக்காவது ஏன்டா நம்ம இங்க வந்தோம்னு யோசிச்ச காலங்கள் யோசிச்சிருக்கீங்களா? எதுக்குடா இந்த கலை உலகத்துக்கு வந்திருக்கோம்? எதுக்கு இந்த சினிமாவ சார்ந்து வந்தோம்? எதுக்கு நாடகம் சார்ந்து வந்தோம்? அந்த மாரி ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா நீங்க?
யோ அதாவது யோசிச்சுட்டே இருப்பேன், அது மட்டும் இல்லாமல் இல்லை.
என்ன நம்ம ஃபேட்டு இப்படி இருக்கே, நம்மளுக்கும் நல்லா நடித்து நல்ல இதில் வரணுமே அப்படின்ற ஆசை எப்பவுமே அந்த உந்துதல் இப்போ இன்னைக்கு கூட எனக்கு இருக்குது.
இருந்துட்டே இருக்கும்.
இந்த இப்போ கூட அந்த உந்துதல் எனக்கு வந்து தொழில் முக்கியம். ரெண்டாவது சின்ன வயசுலேருந்தே எல்லா இப்போ வந்து வந்தேன்னா இப்போ நீங்கள் டைரக்டர்னால் உங்கள் கால் எடுத்து கும்பிடுவேன். நீங்கள் பத்து வயசோ எட்டு வயசு இருக்கலாம், முப்பது வயசு இருக்கலாம், அதை பற்றியெல்லாம் இல்லை. அது அந்த பழக்கம் உனக்கு உண்டு. அதே மாதிரி கேமரா கும்பிடுறது இருக்கிற கும்பிடு, அது வந்து சின்ன வயசுலேருந்தே அப்படியே பழகி போச்சு எனக்கு. யாருன்னா வந்து கும்பிடும்போது கூட இது வந்து சார் வந்து சில நேரம் பண்ணால் கூட ஒத்துக்க மாட்டார்.
ம், ம், ம்.
ஆனாலும் என் மனசு உள்ளூர் அடிச்சுக்கும். ஆசான் நான் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாத பேசுகிறேன். எனக்கு மனசுக்குள்ள அவர் காலை தொட்டு கும்பிடணும், தெய்வம் மாதிரி. இவர் எத்தனை எல்லாருக்கும் இப்போ செம்பருத்திலையும் ஃபஸ்ட்டு அந்த மேக்கப் மேன் வராங்களே அவரை தொட்டு கும்பிடுவேன்.
Makeup man.
First starting அது.
ஃபர்ஸ்ட் முதல் தடவ மேக்கப் பண்றாங்க அப்படின்னு.
எப்பவுமே டெய்லி என் முகத்தில் யார் கையை வச்சுட்டானா கும்பிடு தான் வருது.
ஓ! அப்படியா?
இது இந்த மாதிரி ஒரு இது ஐயா கிட்டையும் இருக்கு.
ஓகே. Sivaji sir.
Sivaji ஐயா கூட எப்பேற்பட்ட ட பீம் சிங் இருக்கட்டும், யார் இருக்கட்டும், வைத்தியன் முதல்ல அவங்க தொட்டு கும்பிட்டு தான் அவர் இது பண்ணுவார். நான் அதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒரு மனசாட்சியாக தான் சொன்னேன், ஏ கலைவன்.
புரியுது. அவரை பார்த்து வந்து அ அவர் கூட இருந்து பக்கத்துல இருந்து கத்துக்கல.
ம் ஆஹா நோட்டில் அதுதான் சொன்னேன்.
தூரத்துல அவர பார்த்து பார்த்து நான் கத்துக்கிட்டேன்.
அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்த உடனே எந்த அவர் எடுத்து கும்பிடுவார்.
அதான் புரியுது. Okay sir. அ நீங்க வந்து Sivaji சார்ட்ட நீங்க வந்து கடைசியில அவரு அவரு அவர மீட் பண்ணி பேசின வார்த்தைகள் ஏதாவது ஞாபகம் இருக்கா?
இல்லை சார், அதாவது அவரை மீட் பண்ணது எப்போனா பரணி ஸ்டுடியோவில் கட்டபொம்மன் ஷூட்டிங்.
ம், ம்.
அது யாரோ ஒருத்தர் வந்து அப்போல்லாம் சினிமா ஸ்டுடியோவில் உள்ள கிட்டக்கவே நெருங்க முடியாது. இது இப்போ நீங்கள் கேட்டை போட்டு மூடி வச்சுருக்கீங்களே, இந்த மாதிரி கூர்க்கா வந்து அவங்க அக்செப்ட் பண்ணத்தான் உள்ளே போக முடியும்.
ம். உள்ள வ ம், ம்.
எல்லாம் வெளியிலே நின்றுக்கிட்டு கிடக்கணும். அதெல்லாம் நமக்கு போகிறதில்ல வர்றதில்ல. எனக்கு வந்து இந்த தேவர் ஃபிலிம்ஸில் கேமராமேன்லாம் நமக்கு அந்த சின்ன, ஏன்னா நான் இருந்து பூரா இந்த சினிமா அந்த கோடம்பாக்கம் சைட், அங்கே மேக்கப் மேனு அது இவங்க எக்ஸ்ட்ரா வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு எல்லாமே சுற்றி கிடக்கும்.
ம், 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 ம்.
ஸோ அந்த இதில் வந்து இந்த கேமராமேன் எனக்கு பழக்கம் கூடவே.
ம், ம்.
அவங்க வந்து என்ன இந்த மாதிரி இதுக்கு போகிறோம், பரணி ஸ்டுடியோ ஷூட் இருக்குது, Sivaji சார் இது வரையாந்தாங்க, நைட் ஷூட்.
ம், ம், ம்.
சரி வரேன்னு சொல்லி போனேன். அப்போ தான் போய் நான் அதுக்கு முன்னே ஜெமினி சார் இது ஷூட்டிங் போய் பார்த்துருக்கேன், அவங்க கூப்பிட்டு. அதே மாதிரி எம்ஜிஆர் சார் வந்து அரச கட்டளை பார்த்துருக்கேன், இதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம், ம்.
இந்த இது கட்டபொம்மனுக்கு அவர் என்ன பண்ணாங்க, கட்டபொம்மன் இருக்குது வான்னு சொன்னாங்க. ராத்திரி பதினோரு மணி பன்னெண்டு மணி இருக்கும்.
ம், ம்.
நான் போனோம். போயிட்டு இவங்க எல்லோரும் உட்காந்தோம். சார் வந்து உள்ளு கட்டபொம்மன் தான் கட்டபொம்மனே தான்.
அதுவும் கட்டபொம்மன். அது ஒரு சிறப்பு. ஆ.
அவர் உள்ளே நாங்கள்லாம் நின்றுக்கிட்டு இருந்தோம். அவர் இருந்தார். சார் எங்கன்னு கேட்டோம். அவங்க கேமராமேன் இல்லையா, அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் வழக்கம் பேசிக்குவாங்க.
ம். பேசிட்டு பழக்கம் இருக்கும். ம்.
அவர் போய் கேட்ட உடனே, சார் உள்ளுக்குள்ளே மேக்கப் நடந்துட்டுருக்கேன் நின்று பக்கத்துலேயே அவங்களோட நானும் நின்றுக்கிட்டேன்.
ம், ம், ம்.
அப்படியே உள்ளே போய் அவர் மேக்கப் எல்லாம் முடிஞ்சது, வராரு வெளியில் வரப்போகிறார். எனக்கு அப்போ தான் வந்து ஷூட்டிங்கு எப்படி போகிறது அன்றைக்கி தான் கண்ணால் பார்க்குறேன் நான்.
ம், ம், ம்.
மீதி பேர்தெல்லாம் ஷூட்டிங் போச்ச வருஷம் தான் பார்த்தேனே தவிர ஜெமினி இது அதெல்லாம் கல்யாண பரிசு மட்டும் ஃபுல்லாக போய் பார்த்து ப்ரிவியூ ஷோ போட்டிருந்தாங்க.
ம்.
அப்போ நேராக போய் ஜெமினி சாரை பார்த்தது. சின்ன வயசுமா பேசுவேன், நான் யாருன்னு சொல்லிக்கிறது இல்லை, ஒரு ஃபேன்.
ஓகே.
இது பார்க்கும்பொழுது ஒரு அங்கே முடிஞ்சது, மேக்கப் போட்டுக்கிட்டாரு, வராரு தாண்டி நாங்களாம் அங்கே நிற்கிறோம். அது வரும்பொழுது பார்த்தா இப்படி வரும் வந்தார், ஒரு சிங்கம் வராப்பில் இருந்தது சார் எனக்கு மைண்டில். சிங்கம் குகையை விட்டு வெளில வந்தா, அதாவது அந்த மேக்கப் ஏறி எடுத்து உள்ளு உள்ளுக்குள்ள ஒரு வெறி ஏற்பட்டு போச்சு.
ம், ம். க
என்ன மாதிரி நடிக்க போகிறோம் இல்லைங்கிறது, எந்த டயலாக் பேச போகிறோம், எப்படி இருக்க போகிறோம், உள்ளுக்குள்ள அந்த ரத்த நாளங்கள் அவருக்கு ஏறி போச்சு. வரார், அந்த உருவத்தை பார்த்த உடனே நான் சின்ன அடா என்ன என்ன முகக்கலைவு, என்ன இது முட்டாப்பய மாதிரி நம்ம இருந்துட்டுமே, இப்படி ஒரு உருவமாகி போச்சு அப்படின்ற மாதிரி என் மைண்டில் உள்ளூர எனக்கு அந்த மாதிரி ஏற்பட்டது.
அவர பார்த்துட்டா?
அந்த பார்த்துட்டு அந்த வந்தார், நட்ட சரக் சரக் அந்த இதெல்லாம் போட்டுருந்தா இது இருக்கும்ல, அந்த செருப்பு ஓசை பார்த்த உடனே அப்படியே வந்தார்.
ஆ. ஆ, ஆ.
ஆனால் ஷூட் நடக்க எதுக்கு அர்ஜென்ட் போகிறார், அப்படி வாங்க அப்படி ஒவ்வொருத்தரி பாட்டே போனார்.
ம், ம். ம், ம், ம்.
நமஸ்காரம் அப்படின்ட்டு போயிட்டார். அந்த கண்ணால் பார்த்து அதுக்கப்புறம் அவர்கிட்ட பேச மற்றவொன்னே எனக்கு ஒன்றுமே எனக்கு கிடைக்கல சான்ஸ். உள்ள ஷூட் நடக்க போகிறது போய் பார்க்கலாம் பார்த்தா அன்னைக்கு தான் அதை எடுக்கிறாங்க.
ம்.
அது எப்படின்னா, நீர்தான் ஜாக்சன் துரை அவர்களோ அந்த இது கேட்குது வெளியில் நின்று பார்க்குறேன் உள்ள.
ம், ம், ம்.
அது கொஞ்ச நேரம் பார்த்துட்டு நான் போயிட்டேன் நான். அது ஒன்று தான் சார்.
Sivaji சாருடைய படங்கள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச டயலாக் என்ன டயலாக் சார்?
இந்த ஆண்டவங்கிட்ட ஒரே ஒரு வரம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒரே ஒரு வரம். அது என்ன தெரியுமா? என்னோடு பழகின நண்பர்கள் எல்லோரும் நல்லா இருக்கணும், அவங்க சந்தோஷமா இருக்கணும், அதை பார்த்து நான் ஆச்சரியப்படணும், சந்தோஷப்படணும்னு சொல்வார்.
ஆமா சார். சார் ஆமா சார். அது ஆக்சுவலி நான் வந்து நிறைய ஸ்டேட்டஸ்ல நான் இப்போ இப்போ இருக்கிற இப்போ இருக்க ஜென்ரேஷன் அதை வந்து இப்போ அதை ரீல்ஸாக ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க சார்.
ஓஹோ.
அது நானும் வந்து பார்த்துருந்தேன் நிறையா. ஏன்னா எல்லாருமே நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது ஒரு நல்ல குணம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நிறையா இப்போ வைரல் ஆகிட்டு இருந்துச்சு அது ரீசெண்டாக.
ஆ ஓஹோ.
அது நீங்கள் சொல்லவே எனக்கு ஞாபகம் வந்தது ஆக்சுவலாக. நன்றிகள் சார், ரொம்ப நன்றிகள் சார், நன்றி.
தூங்கா நகரில் ஒரு தூங்கா மருத்துவமனை Preethi hospitals seven eight one double zero double four triple four.
Bala இயக்கத்தில் arun vijay நடிப்பில் சுரேஷ் காமாட்சி தயாரிப்பில் வெளிவந்துள்ள வணங்கான் வெற்றி நடை போடுகிறது.